திருப்புகழ் முன்னூற்றி எண்பத்தி மூன்று. பேதக விரோத தோதக வினோத பேதையர் குலாவை கண்டு மாலின் பேதைமை உறா மற்று ஏதம் அகலாமல் பேத உடல் பேணித் தென்படாதே. சாதக விகாரச் சாதல் அவை போகத் தாழ்வில் உயிராகச் சிந்தையால் உன் தாரை வடிவேலை சேவல் தனை ஏனல் சாரல் மரமானை சிந்தியேனோ. போதக மயூர போது அக அகடு ஆ மன் போது அருணை வீதி கந்தவேளே. போதக கலாப கோதை முது வானில் போன சிறை மீளச் சென்ற வேலா. பாதக பதாதிச் சூரன் முதல் வீழ பார் உலகு வாழ கண்ட கோவே. பாதமலர் மீதில் போத மலர் தூவி பாடும் அவர் தோழத் தம்பிரானே. சாதக விகார சாதல் அவை போகத் தாழ்வில் உயிராகச் சிந்தையால் உன் தாரை வடிவேலை சேவல்தனை ஏனல் சாரல் மரமானை சிந்தியேனோ. பாதக பதாதி சூரன் முதல் வீழ பார் உலகு வாழ கண்ட கோவே. பாதமலர் மீதில் போதமலர் தூவி பாடும் அவர் தோழ தம்பிரானே. யானை மயில் என்னும் இவற்றின் மீது மலராசனமிடப்பட்ட மைய இருப்பிடத்தில் எழுந்தருளி வருகின்ற அண்ணாமலை நகர் தெருவில் வீற்றிருக்கின்ற கந்தவேளே. ஐராவத யானை வளர்த்த மயில் போன்ற தேவசேனை வாழ்ந்த பழைய வானுலகத்தவர் அடைபட்டிருந்த சிறையினின்றும் மீள்வதன் பொருட்டாக போருக்கு புறப்பட்டு சென்ற வேலனே. பெரும் பாவங்களையே செய்த காலாட்படைகளை உடைய சூரன் முதலானோர் வீழ்ந்து மடியவும் மண்ணுலகும் விண்ணுலகும் வாழும்படி அருள் செய்த தலைவனே. நின் திருவடி மலரை எண்ணி ஞானபூசை செய்து நின் திருப்புகழை பாடும் தொண்டரின் தோழத் தம்பிரானே. பாதக பதாதி சூரன் முதல் வீழ பார் உலகு வாழ கண்ட கோவே. பாதமலர் மீதில் போதமலர் தூவி பாடும் அவர் தோழ தம்பிரானே. பேதக விரோத தோதக வினோத பேதையர். உள்ள வேறுபாடு, பகைமை, வஞ்சம் என்ற இவற்றை கொண்ட விசித்திர இயல்பு கொண்ட மங்கையர் மகிழ்வுடன் உறவாடுதலை கண்டு மோகத்தினால் அறியாமை அடைந்து அதனால் குற்றம் குறைகள் என்னை விட்டு நீங்காது மாறுபாடு அடையும் இந்த உடலை விரும்பி பாதுகாத்து வெளியில் உலவாமல் பிறப்பும் பாலன் குமரன் முதலிய வளர்ச்சிப் பரிணாமங்களும் வேறுபாடும் இறப்பும் என்ற இவை நீங்க குறைவு இல்லாத உயிராக எனது உயிர் விளங்க உள்ளத்தால் உனது மிகவும் கூர்மையான வேலையும் கோழியையும் தினைப்புன மலைச்சாரலில் இருந்த வேட்டுவப் பெண் வள்ளிப் பிராட்டியையும் தியானிக்க மாட்டேனோ? என் மனம் வள்ளிப் பிராட்டியையும் உன்னையும் தெய்வயானை அம்மையாரையும் தியானிக்க அருள் செய்வாயாக. கலாபக் கோதை என்ற சொல் தொடர் மயில் போன்ற தேவசேனை அம்மையாரையும், சாரல் மர மான் என்ற சொல் தொடர் வள்ளிப் பிராட்டியையும் குறிக்கின்றன.